ஆண்டாள் அரங்கநாதனை தன் மணாளனாக வரித்துக் கொண்டது போல நாராயணனை மனதில் வரித்து கொண்டவள் பிரம்ம குஜத்வஜரின் மகள் வேதவதி அவளுடைய அழகில் மயங்கி பல அரசகுமாரர்கள் அவளை மணந்து கொள்ள முன்வந்தபோதும் அவர்களை பொருட்படுத்தாமல் நாராயணனை மணந்து கொள்வதில் மட்டுமே வேதவதி உறுதியாக இருந்தது மட்டுமல்லாமல் நாராயணன் தனது கணவராக வாய்க்க வேண்டும் என்று கடும் தவம் மேற்கொண்டாள் அந்த சமயத்தில் அந்த வழியாக சென்ற ராவணன் வேதவதியை பார்த்தான் அவள் தவத்தில் இருந்தாள் அவள் அழகில் மயங்கி அருகில் சென்று அவள் அழகை வர்ணிக்க ஆரம்பித்தான் தவத்திற்கு பெரும் இடையூறாக அமைந்த அவனது வர்ணனைகள் வேதவதியின் தவத்தை கலைக்கின்றன கண்களை திறந்து பார்த்த அவளுக்கு அருகில் கம்பீரமாகவும் காதல் வேட்கையுடனும் நின்ற ராவணனை பார்த்து பெரும் அதிர்ச்சியடைந்தாள் அழகு மிகுந்த பெண்ணே நான் இலங்காவுடைய அரசன் ராவணன் ஈரேழு பதினான்கு உலோகங்களையும் வென்ற எனக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் அவர்களது அரசன் இந்திரனும் அடிமைகள் மும்மூர்த்தியலும் கூட என்னை கண்டால் அச்சமடைவார் எனது கைகளில் மூன்று உலகங்களும் இருக்கின்றன இதுவரையிலும் உன் போன்ற ஒரு பேரழகியை நான் கண்டதில்லை உன்னை பார்த்த பிறகு என் மனம் என்னிடம் இல்லை என்னை மறுக்காமல் திருமணம் செய்து கொள் இலங்கையின் அரசியாக உன்னை ஆக்குகிறேன் என்று ராவணன் வேதவதியை வர்ணித்தான் அவனது வர்ணனைகளைக் கேட்ட வேதவதி கோபம் கொண்டாலும் அவள் மனதில் பயமும் ஏற்பட்டது மனதை திடப்படுத்தி கொண்டு அறக்கத் தலைவரே நாராயணனைத் தவிர வேறொருவரை நான் திருமணம் செய்து கொள்வது இயலாது இப்போது நான் அவரை நினைத்துத்தான் தவம் செய்து கொண்டு வருகிறேன் அவர் என்னை புறக்கணித்தால் எனது உயிரை விடுவேனே தவிர இன்னொருவரை கனவிலும் கூட நினைக்க மாட்டேன் அதனால் அந்த வழியே செல்லுங்கள் என்று கூறினார் அந்த பகுதியே அதிர்வது போல் சிரித்த ராவணன் பெண்ணே அந்த நாராயணன் யார் அவன் எனது பெயரை கேட்டாலே நடுங்கிடுவான் நானே நேரில் வந்து கேட்டாலும் கூட மறுக்கிறாயே உன்னை இப்போதே பலவந்தமாக தூக்கிச் சென்று என் வசமாக்கிக் கொள்ள முடியும் யார் உன்னை காப்பாற்றுவர்கள் என்று பார்க்கலாம் என்று கூறியவாறு ராவணன் வேதவதிக்கு அருகில் சென்றான் அவள் கடும் கோபமாக கேடுகட்டவனே எனது தவத்தை கலைத்தது மட்டுமல்லாமல் விருப்பமில்லாமல் என்னை பலாத்காரமும் செய்ய முன்வந்து விட்டாயே என்னால் வளர்க்கப்பட்ட இந்த யாக தீயில் விழுந்து என்னை நானே ஆத்மக்தி செய்து கொள்கிறேன் என்னை போன்ற ஒரு மங்கையால் நீயும் உன் குலமும் அழியும் என்று சபித்துவிட்டு யாக அவள் விழுந்து இறந்து விட்டாள் அதை சற்றும் எதிர்பாராத ராவணன் உடனடியாக அங்கிருந்து சென்று விட்டான் அதன் பிறகு பல வருடங்கள் கழித்து ராவணன் சீதையை கவர்ந்து கொண்டு புஷ்பக விமானத்தில் சென்ற சமயத்தில் அவன் உண்பாக அக்னி பகவான் தோன்றினார் அவர் சீதையை காப்பாற்ற முடிவு செய்து ராவணா நீ கடத்தி கொண்டு போகும் சீதை மாயத் தோற்றமாகும் உண்மையான சீதையை ராமன் என்னிடம் ஒப்படைத்துள்ளான் இந்த மாய சீதையை என்னிடம் கொடுத்துவிட்டு உண்மையான சீதையை எடுத்துக்கொள் என்று கூறினார் அதை உண்மை என்று நம்பிய ராவணன் அவனிடம் இருந்த சீதையை விடுவித்துவிட்டு அக்னி பகவான் தன்னிடம் சாம்பலாக மாறியிருந்த வேதவதியை பெண்ணுருவமாக மாற்றி ராவணனுக்கு கொடுத்து உண்மையான சீதையை தனக்குள் மறைத்து வைத்து கொண்டார் இராமாயண போருக்கு பின்னர் ராவணவதம் முடிந்து சீதை அக்னி பிரவேசம் செய்து தன் கற்பின் மகிமையை உணர்த்தினாள் அந்த சமயத்தில் நெற்பிற்குள் சென்றவள் மாயத் மாயத்தோற்றத்திலிருந்த சீதையான வேதவதி வெளியில் வந்தது உண்மையான சீதை அதன்பின் உண்மையான சீதையையும் வேதவதியையும் அக்னி பகவான் ராமனிடம் ஒப்படைத்து வேதவதியையும் திருமணம் செய்து கொள்ளுமாறு வேண்டினார் ராமபிரான் அக்னி நான் இந்த அவதாரத்தில் ஏகபத்தினி வரதன் அதன் காரணமாக ஒரு மங்கையை மட்டுமே மணந்து கொள்வேன் கலியுகத்தில் இந்த வேதவதியை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று வாக்குறுதி அளித்தார் அந்த காரணத்தின் அடிப்படையில் வேதவதி பத்மாவதி என்ற பெயரில் ஆகாசராஜனுக்கு மகளாக கிடைத்தாள் அதன் பிறகு திருப்பதி ஏழுமலையான் சீனிவாசனாக பத்மாவதி தாயாரை மனம் புரிந்து கொண்டதோடு ராம அவதாரத்தில் தான் கொடுத்த வாக்குறுதியையும் நிறைவேற்றினார்